அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஆபதுத்தாரக ஸ்தோத்திரத்தில் உள்ள இரண்டாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். நமஸ்தே ஜகச்சிந்தியமானஸ்வரூபே நமஸ்தே மகாயோகினி ஞானரூபே நமஸ்தே நமஸ்தே சதானந்தரூபே நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. நமஸ்தே ஜகச்சிந்திய மானஸ்வரூபே நமஸ்தே மகாயோகினி ஞானரூபே நமஸ்தே நமஸ்தே சதானந்தரூபே நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. நமஸ்தே ஜகச்சிந்தியமானஸ்வரூபே நமஸ்தே மகாயோகினி ஞானரூபே நமஸ்தே நமஸ்தே சதானந்தரூபே நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. இதன் பொருள், உலகத்தில் உள்ளோரால் சிந்திக்கத் தகுந்த ஸ்வரூபத்தை உடையவளும் மகாயோகினியும் ஞான ரூபிணியுமான தங்களுக்கு வணக்கங்கள். எப்பொழுதும் ஆனந்தமயமாக இருப்பவளாகிய உங்களை நான் அனுதினமும் வணங்குகிறேன் என்பதாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.